ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹிமகுந்த மிருணாலஹபம் தைத்யானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரபக்தாரம் பார்கவம் பிரணமாமியகம். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொழுதுபோக்குக்காரகன், சந்தோஷக்காரகன், உலகத்தையே ஆட்டி படைக்கிற சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் அப்படின்னாலே சந்தோஷம்தான். உலக மக்கள், ஜீவராசிகள் எல்லாத்துக்கும் சந்தோஷத்துக்கு காரணமே சுக்கிர பகவான். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் 1/8/2024 முதல் 25/8/2024 வரைக்கும் சிம்ம ராசியில் கிட்டத்தட்ட 25 நாட்கள் சூப்பராக பிரயாணம் பண்ணுறார். சிம்மராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய அந்த 25 நாட்களும் நிறைய பேருக்கு ஒரு நல்லது கண்டிப்பாக நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகளை இந்த சுக்கிர பகவான் கொடுப்பார். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் அப்படின்னா ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் அதிபதி. ரிஷபத்துக்கும் இவர் தான் அதிபதி, அதே சமயம் துலாத்துக்கும் இவர் தான் அதிபதி. அதனாலேயே பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்காராலும் சரி துலாம் ராசிக்காராலும் சரி சந்தோஷத்தை ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சந்தோஷத்தையே அனுபவிக்கக்கூடியவர்கள். எல்லாத்தையுமே ஒரு சங்கடத்தை கூட சந்தோஷமாக அனுபவிப்பாங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் பார்த்திங்கன்னா பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி அவர். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் சிம்மராசியில் 25 நாட்கள் பிரயாணம் பண்ணி அற்புதமான ஒரு பலாபலன்களை கொடுக்க போகிறார். 1/8/2024 முதல் 11/8/2024 வரைக்கும் கேதுவின் மகம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ணுறார். 12/8/2024 முதல் 22/8/2024 வரைக்கும் அவரோட சொந்த நட்சத்திரமான பூரம் நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ண போகிறார். அடுத்தபடியாக 23/8/2024 முதல் 25/8/2024 3 நாள் தான் அவர் எதில் பிரயாணம் பண்ணுறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவானின் நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலில் பிரயாணம் பண்ணுறார். ஏன் 3 நாள் தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திரம் ஒரு பாதம் தான் சிம்மராசி, உத்திரம் 2, 3, 4 கன்னிராசியில் வந்துடும். ஆக இந்த உத்திரம் நட்சத்திரத்தில் இந்த 3 நாட்கள் அவர் பிரயாணம் பண்ணுறார். ஆக இந்த 25 நாட்கள் சிம்மராசியில் பிரயாணம் பண்ணி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான பலாபலன்களை கொடுக்க போகிறார். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவானின் சஞ்சாரம் அற்புதமாக இருக்க போகிறது. சரி, இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை இந்த சுக்கிர பகவான் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை பேருக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றிகள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து சில விஷயங்கள் புரியும். இதை பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுற ஒவ்வொரு இதுவும் எங்களுக்கு வந்து ஒரு உத்வேகத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ தினப்பலன்களை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ரொம்ப லைக் பண்ணுறீங்க, நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறீங்க. இந்த வில்வம்னா என்ன, துளசின்னா என்ன அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நிறைய இஸ்லாமியர்கள் கூட கேட்குறாங்க. அது பெரிய விஷயம். ஆக நம்மளோட சேனலை முழுசாக நீங்கள் பார்க்குறீங்க, அதுவே எங்களுக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்குறது. இன்னும் உங்களுக்கு நிறைய விஷயங்களை நாங்கள் கொடுக்க போகிறோம். அதெல்லாம் நீங்கள் பார்த்து ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் ஒரு முடிவு எடுத்துக்கலாம். எப்படின்னா இந்த பரிகாரம் பண்ணால் நல்லது அப்படின்னு. ஆக இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து நீங்கள் லைக் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோவுக்கு போவோமா? எனதருமை மீனராசி அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சகாயாதிபதி, அதே சமயம் அஷ்டமாதிபதி. உங்களோட முயற்சிகளை கொண்டு வர்றவரும் இவர் தான். அதே சமயம் அதில் ஒரு சின்ன சின்ன குழப்பத்தையும் கொடுக்குறவர் இவர் தான். இப்படி எடுத்துக்கணும். இந்த ரெண்டு ஆதிபத்தியத்தை இப்படி எடுத்துக்கணும். எப்படின்னா அஷ்டமாதிபதி அப்படிங்கும்போது நீங்கள் கரெக்டாக ஒரு டெவலப்மெண்ட் வேணும் அப்படியே கொண்டு போனீங்கன்னா அந்த முயற்சிகள் வெற்றி அடையும். முயற்சிகள் எடுத்தால் நல்லபடியாக முடியும் அப்படிங்கிறத விட இப்படி போய் அப்படி வாங்க, அதாவது எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருந்து முயற்சிகளை மேற்கொள்ளுங்க, கண்டிப்பாக வெற்றி. ஆக இந்த 3 8 கூடிய அதிபதி சுக்கிர பகவான் இது வரைக்கும் எங்கே இருந்தான்னா பஞ்சமஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு சில நன்மைகளை கொடுத்தார். பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வந்திருக்கு. ரொம்ப நாளாக உங்கள் கைக்கு வராமல் இழுத்தடிச்சிட்டு இருந்திருக்கு. அந்த பூர்வீக சொத்துக்களை அழகாக விற்று காசாக்கிட்டீங்க. பேங்கில் போட்டிங்களா இல்லையா? போட்டிருக்கீங்க. அதே மாதிரி புனித தலையாத்திரை நிறைய பேருக்கு நடந்திருக்கு. கோவில் திருவிழாக்கள் இதிலெல்லாம் நீங்கள் வந்து போய் கலந்துக்கிற ஒரு பாக்கியமெல்லாம் உங்களுக்கு கிடச்சிருக்கு. குலதெய்வ பிரார்த்தனைகள்லாம் நீங்கள் நிகழ்த்தினீங்க. சில அற்புதமான ஒரு முன்னேற்றம், குழந்தைகளின் மூலம் ஒரு சந்தோஷம், இதெல்லாம் கிடச்சிது. அந்த வகையில் இந்த சுக்கிரபகவான் இப்பொழுது எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா பகைருண ரோகஸ்தானமாகிய 6ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். 6ஆம் இடம் அப்படிங்கிறது என்னென்னா உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகளை முறியடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். எப்படி ஒரு வேலை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்படி தான் செய்யணும் அப்படின்னு திட்டம் போட்டு ஸ்கெட்ச் போட்டு நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்க, கண்டிப்பாக ஒரு வெற்றி. அதேமாதிரி சக ஊழியர்கள்லாம் உங்களை பார்த்து பயப்படுவாங்க. ஏன்னா நீங்கள் ஒரு பவராக இப்படித்தான் அப்படின்னு போவீங்க. ஸோ உங்களுக்கு பயந்து போய் வேலை செய்வாங்க. அதனாலே உங்களுக்கு ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பவர் கிடைக்கும். அதேமாதிரி நீங்கள் உங்களுக்கு தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்கும், இந்த வேலையை என்னால் செய்ய முடியும் அப்படின்னு. ஏன்னா 3ஆம் இடத்த அதிபதி அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல நீங்கள் உங்களோட முயற்சிகள்லாம் வெற்றி அடையும். அதேமாதிரி இளைய உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பாங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு எடுக்கிற காரியங்களும் தைரியமாக முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். அடுத்தபடியாக கடன் சுமை குறையும்.
கடன் சுமை கண்டிப்பாக குறையும். ஏன்னா ஏதாவது ஒரு வருமானம் வரும், அந்த வருமானத்தை வச்சு கடன் அடைச்சிருவீங்க. உடல் ஆரோக்கியமும் பரவாயில்லைங்க, அப்பாடா ஒரு நிம்மதியான ஒரு உடல் ஆரோக்கியம் கிடைச்சிது அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு கிடைக்கும். மருத்துவ செலவுகள் குறையும். 1/8/2024 முதல் 11/8/2024 வரைக்கும் கேதுவின் மகம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய நேரத்தில் நீங்கள் உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், அக்கம் பக்கத்தில், குடும்பத்தில், நண்பர்கள் விஷயத்தில், வாழ்க்கை துணை விஷயத்தில், எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வரலாம். அதனால் அந்த பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? இந்த இடத்துல நீங்கள் உங்களோட அறிவுத்திறனை உபயோகப்படுத்தணும். ஏன்னா உங்களுக்கு சுகாதிபதி, களத்திராதிபதி புத பகவான். ஸோ சுகத்தை அனுபவிக்கணும் அப்படின்னா அறிவை உபயோகப்படுத்தணும். ஸோ இந்த இடத்துல அறிவை உபயோகப்படுத்தி அதுலேருந்து நீங்கள் மீண்டு வரணும். 12/8/2024 முதல் 22/8/2024 வரைக்கும் சகாயாதிபதியும் அஷ்டமாதிபதியுமான சுக்கிர பகவானின் சொந்த நட்சத்திரமான பூரம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் அவரோட நட்சத்திரத்திலே ட்ராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் நீங்கள் அடிக்கிற அடி ஒன்று ஒன்றும் பார்த்தீங்கன்னா சம்மட்டி அடியாக இருக்கும். அடி தான் தைரியமாக ஃபேஸ் பண்ணுவீங்க ஒவ்வொரு விஷயத்துலையும். உத்தியோகத்தில் சரி, தொழில் வியாபாரத்தில் சரி, எல்லாத்துலேயுமே ஒரு சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். என்ன ஒன்று, ஜென்ம ராசியில் ராகு பகவான், கலத்திரஸ்தானத்தில் கேது பகவான், இதுதான் கொஞ்சம் பிரச்சனை. விரயஸ்தானத்தில் சனீஸ்வர பகவான் வக்ரகதியில் தான் இருக்கார். ஆக சில நேரங்களில் குழப்பம் இருந்தாலும் அதெல்லாம் நீங்கள் உங்களோட அறிவால் அப்படியே தள்ளிக்கிட்டு வெற்றியை கொண்டு வருவீங்க. அந்த வகையில் உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக இருக்கும். சில பேருக்கு விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். பொன் பொருள், ஆடை, ஆபரண சேர்க்கை. சில பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த சொத்தை விற்றுட்டு வேறு சொத்து வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு உண்டாகும். சில பேருக்கு வாகனம் ரொம்ப நாளாக டூ வீலர்லேயே போயிட்டுருக்கோம், சரி இந்த சொத்து தான் வந்துச்சு, நம்ம வந்து இதை வச்சு நம்ம ஒரு காரு அந்த மாதிரிலாம் வாங்கலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் சில பேருக்கு உண்டாகும். அதனாலே சில பேருக்கு வாகனம் நல்லபடியாக அமையும். சில பேருக்கு வாழ்க்கை துணை வழியாக சில நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். வாழ்க்கை துணை வழி உறவினர்களும் ஆதரவாக இருப்பாங்க. தொழிலில் கூட்டாளிகள் ஆதரவாக இருப்பாங்க. இந்த நேரத்தில் எடுக்கிற காரியங்கள்லாம் இப்போ அற்புதமாக நிறைவேறும். 23/8/2024 முதல் 25/8/2024 வரைக்கும் பகைருண ரோகாதிபதி சூரிய பகவானின் நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலில் ட்ராவல் பண்ணுறார் இந்த சுக்கிர பகவான். அப்போ உத்தியோகத்தில் நீங்கள் வச்சது தான் சட்டம்.
உத்தியோகத்தில் உங்களோட உயர்வுகளை யாராலையுமே தடுக்க முடியாது. சம்பள உயர்வு, பதவி உயர்வுலாம் நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்ருக்கீங்க, ஒரு லெவலுக்கு எதிர்பார்த்துட்ருக்கீங்க, அதெல்லாம் கிடைக்கல, அந்த ஃபைல் மூவ் ஆகலை, இப்போ கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதுமாதிரி தொழில் வியாபாரத்தில் இருக்கிற வாளுக்கெல்லாம் இதை கொஞ்சம் பெருசு பண்ணலாம், இல்லைன்னா கிளை தொழில், அதாவது ஒரு பிரான்ச் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணலாம், அந்த மாதிரி ஒரு எண்ணமெல்லாம் உங்களுக்கு உண்டாகும். சில பேருக்கு மனசில் இருந்த கவலைகள்லாம் குறையும், சந்தோஷம் அதிகமாகும். குழந்தைகள் ஆதரவாக இருப்பாள். குழந்தைகளின் கல்விக்காக சில செலவுகளை மேற்கொள்வீர்கள். குழந்தைகள் நல்லா படிக்கணும், வெளியூர் போனால் தான் நல்லபடியாக படிக்க முடியும், ஹாஸ்டலில் சேர்த்து, இல்லையா வெளிநாடு போய் படித்தா தான் நல்லது அப்படின்னு அந்த மாதிரிலாம் முடிவெடுப்பீங்க. அது ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு இதுக்கு உங்களை கொண்டு விடும். இப்போ எடுக்கிற முயற்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக அனுகூலமாக இருக்கும். ஆக இந்த பகைருண ரோகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் 25 நாட்களும் நல்லபடியாக கொண்டு வரணும் உங்களுக்கு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளையும் தாயாரையும் சேவிக்கிறது நல்லது. அதேமாரி குரு மகான்களின் தரிசனம் உங்களுக்கு ரொம்ப நல்ல அற்புதமான ஒரு பலாபலன்களை கொடுக்கும். சித்தர்கள் வழிபாடு இதெல்லாம் பண்ண பண்ண இந்த 25 நாட்களும் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.